வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளுடன் செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
கனகராஜன் குளம் பகுதியில் போலீசாரின் கட்டுப்பாட்டின் கீழ் இருந்த காணி விடுவிப்பு, ஜெகதீஸ்வரன் எம்பி தெரிவிப்பு. இலங்கையில் கடுமையாகும் சட்டம். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தினூடாக எவரும் கைது செய்யப்பட மாட்டார்கள், நலிந்த ஜயதிஸ்ஸ சுட்டிக்காட்டு. ஊடகவியலாளர்கள் தாக்கப்பட்ட சம்பவம், கடுமையான சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு அவசர கடிதம். ஐம்பது மில்லியன் பெறுமதியான விவசாய பூச்சிக்கொல்லிகளுடன் நால்வர் கைது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கபட திட்டத்திற்கு தமிழரசுக் கட்சியை உடந்தையாக்க பார்க்கின்றார், சி ரத்தினவடிவேல் குற்றச்சாட்டு. தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் வீட்டில் பணம் கொள்ளையடிப்பு. இன்று அதிகாலையில் மாத்தறையில் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் பலி.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி. இதேபோன்று இன்னும் சில பார்வையாளர்கள் இன்னும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்தும் எமது செய்திகளை தடையின்றி பெற்றுக்கொள்ளவும் எமது சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டினை கிளிக் செய்யுங்கள். இனி தொடர்பென விரிவான செய்திகள். வவுனியா வடக்கு கனகராயன்குளம் பகுதியில் போலீசாரின் கட்டுப்பாட்டின் கீழ் இருந்த காணி ஒன்றை விடுவிப்பதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மா ஜெகதீஸ்வரன் தெரிவித்தார்.
இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, வவுனியா வடக்கு கனகராயன்குளம் தெற்கு கிராம அபிவிருத்தி சங்கத்திற்கு சொந்தமான காணியொன்று இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிற்கு பின் போலீசாரால் பயன்படுத்தப்பட்டு வந்தது. குறித்த காணியை விடுவிக்க அப்பகுதி மக்கள் பல தடவைகள் முயன்றும் அது பயனளிக்கவில்லை. இந்த நிலையில் அண்மையில் நடைபெற்ற வவுனியா வடக்கு பிரதேச செயலக அபிவிருத்தி குழு கூட்டத்தில் குறித்த விடயம் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டது. இதனையடுத்து வவுனியா மாவட்ட செயலக அபிவிருத்தி குழு கூட்டத்தில் குறித்த விடயம் பிரஸ்தாபிக்கப்பட்டதை அடுத்து வவுனியாவிற்கு திடீர் விஜயம் மேற்கொண்டு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருடனும் பிரதி பொலிஸ் மா அதிபருடனும் இவ்விடயம் குறித்து கலந்துரையாடியுள்ளனர். இதனையடுத்து குறித்த காணியினை உடனடியாக விடுவிக்க வன்னி பிரதி பொலிஸ் மா அதிபர் போலீசாருக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளரும் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான நிகால் அபயசிங்கவின் வீடு உடைக்கப்பட்டு பணம் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இந்த திருட்டு சம்பவம் இன்று அதிகாலை இரண்டு மணியளவில் இடம்பெற்றிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இதன்போது அங்கிருந்து ஒரு தொகை பணம் களவாடப்பட்டுள்ளதாக ஹொரணை தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினரின் வீட்டார் வெளியில் சென்று அதிகாலை மூன்று மணியளவில் வீடு திரும்பிய போது அறையில் உள்ள அலுமாரியில் துணிகள் இழுக்கப்பட்டிருந்ததாக போலீஸ் முறைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்போது அலுமாரியிலிருந்து பணம் எடுத்து செல்லப்பட்டுள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் ஹொரணை தலைமையக போலீசார் மற்றும் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் ஆரம்பிக்கப்பட்டுள்ள கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தினூடாக எவரும் கைது செய்யப்பட மாட்டார்கள் என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார்.
இந்த திட்டத்தினூடாக எவரையும் கைது செய்யவோ வழக்கு தொடரவோ அல்லது நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தவோ அரசாங்கம் யாருக்கும் அறிவுறுத்தல் வழங்கவில்லை என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவருக்கும் ஏதேனும் காரணத்திற்காக சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் நாடாளுமன்றத்தில் சட்டமொன்று இயற்றப்படவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் நாட்டின் நன்மதிப்பினை மேம்படுத்தும் நோக்கில் உருவாக்கப்பட்டுள்ளது என்றும் ஊடகம் ஒன்று இந்த திட்டம் தொடர்பில் போலியான தகவல்களை வெளியிட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வீதிகளில் பலாக்காய் அல்லது இலைக்கஞ்சி விற்பனை செய்ய முடியாது என ஊடகங்களில் வெளியான தகவல்களில் எவ்வித உண்மையும் கிடையாது என்று அவர் தெரிவித்துள்ளார்.
தமிழ் மக்களின் நன்மைகளை முன்னிலைப்படுத்தாது தன்னை முன்னிலைப்படுத்துவதும் தமிழரசு கட்சியை பலவீனப்படுத்துவதற்குமான ஒரு உபாயமாக மட்டுமே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இப்போது புதிய அரசமைப்பை பற்றி தமிழரசு கட்சியை புறந்தள்ளி நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுடன் பேச முற்படுகிறார் என இலங்கை தமிழரசு கட்சியின் கொழும்பு கிளை தலைவர் சி ரத்தினவடிவேல் தெரிவித்துள்ளார்.
கட்சியின் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வைத்தியர் ப சத்தியலிங்கத்திற்கு எழுதிய கடிதம் ஒன்றிலேயே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். குறித்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளதாவது, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இப்போது தமிழரசு கட்சிக்கு பெயர் போய்விடக்கூடாது என்ற எண்ணத்தில் தன்னை முன்னிலைப்படுத்தும் ஒரு கபட திட்டத்திற்கு தமிழரசு கட்சியை உடந்தையாக்க பார்க்கின்றார். தமிழரசு கட்சியை எப்போதுமே மலினப்படுத்தும் செயற்பாடுகளை செய்து வந்தவர் இப்போது அந்த கட்சியில் உள்ளதாக கருதப்படும் உள்ளக முரண்பாடுகளை மேலும் விரிவுபடுத்தும் உள்நோக்குடன் கட்சியை புறம் தள்ளி நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுடன் பேச முற்படுகின்றார். இவரது நோக்கம் நல்லெண்ணத்தின் அடிப்படையிலானது அல்ல என்பதை கட்சியில் உள்ள அனைவரும் புரிந்து கொண்டுள்ளனர். சென்ற வாரம் அவர் வழங்கிய பேட்டியில் தமிழரசு கட்சி தொடர்பிலும் அதன் முக்கியஸ்தர்கள் தொடர்பிலும் கடுமையான வெறுப்பு விமர்சனங்களை முன்வைத்திருந்தார் என்பதும் யாவரும் அறிந்ததே. எனவே தமிழ் மக்களின் நன்மைகளை முன்னிலைப்படுத்தாது தன்னை முன்னிலைப்படுத்துவதும் தமிழரசு கட்சியை பலவீனப்படுத்துவதற்குமான ஒரு உபாயமாக மட்டுமே அவர் இப்போது முன்னெடுக்கும் இத்தகைய முயற்சி உள்ளது. அதற்கு தமிழரசு கட்சி இடமளிக்க கூடாது. இதனை கருத்தில் கொண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மற்றும் கட்சியின் ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எவரும் இவருடன் இது விடயம் தொடர்பில் எதுவித பேச்சுக்களையும் முன்னெடுப்பது தமிழர் நலனுக்கோ கட்சிக்கோ உகந்தது அல்ல என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மோட்டார் வாகனங்களில் பொருத்தப்பட்டுள்ள தேவையற்ற உபகரணங்கள் தொடர்பான சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
இது தொடர்பில் அவதானம் செலுத்தி சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுமாறு பதில் பொலிஸ் மா அதிபர் பணிப்புரை விடுத்துள்ளார். அதற்கு அமைய பல்வேறு நிறங்களில் மின்விளக்குகள் மற்றும் பல்வேறு தொனிகள் கொண்டு கோன்களை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் தேவையற்ற உபகரணங்களை பொருத்தியுள்ள வாகனங்கள் தொடர்பில் சட்டத்தை கடுமையாக அமல்படுத்துமாறு பதில் பொலிஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார்.
Samanthurai நைனாகாடு பிரதேசத்தில் உள்ளூர் ஊடகவியலாளர் ஒருவர் தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் கடுமையான சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு இலங்கை உழைக்கும் ஊடகவியலாளர் சங்கம் பொலிஸ் மா அதிபருக்கு அவசர கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது.
இது தொடர்பாக இலங்கை உழைக்கும் ஊடகவியலாளர்கள் சங்கத்தின் தலைவர் துமிந்த சம்பத் மற்றும் செயலாளர் ஆகியவர்கள் ஒப்பமிட்டு அனுப்பி வைத்துள்ள கடிதத்தில் அம்பாறை சம்மாந்துறை பிரதேசத்தில் அம்பாறை பிராந்திய ஊடகவியலாளர்கள் சங்கத்தின் தலைவர் திரு அச்சல உபேந்திரா அவர்கள் மீது சிலர் தாக்குதல் நடத்தியதுடன் அவரது கேமரா உபகரணங்களும் சேதப்படுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் எமக்கு தகவல் கிடைத்துள்ளது. குறித்த பிரதேசத்தில் இடம்பெற்று வரும் மணல் அகழ்வு மோசடி தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் தொழில்சார் கடமையில் ஈடுபட்டிருந்த போதே அவர் இந்த துரதிருஷ்டவசமான கதையை எதிர்கொண்டுள்ளார். இலங்கை நிமிடத்துவ ஊடகவியலாளர்கள் சங்கம் இச்சம்பவத்தை வெறுப்புடன் கண்டிப்பதோடு ஊடகவியலாளர்களை குறிவைத்து தொடரும் இவ்வாறான செயற்பாடுகள் ஜனநாயக சமூகத்தில் மிகவும் இழிவான நிலையாகும் என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றது. ஊடகவியலாளர்கள் படுகொலைகள், ஊடகவியலாளர்கள் காணாமற்போதல், ஊடகவியலாளர்கள் மீதான தாக்குதல்கள், ஊடக நிறுவனங்கள் எரிப்பு போன்ற சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு எதிராக இதுவரை நீதி கிடைக்காத சமூகத்தில் இவ்வாறான துரதிருஷ்டவசமான நிகழ்வுகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருவது மிகவும் வருந்தத்தக்கது. எனவே இச்சம்பவம் குறித்து பாரபட்சமற்று விரைவான விசாரணை நடத்தி சம்பவத்துடன் தொடர்பு உடைய தரப்பினர் மீது சட்டத்தை கடுமையாக அமுல்படுத்தி சம்பவத்தை எதிர்கொண்டு திரு அச்சல உபேந்திராவுக்கு நீதி கிடைக்கவும் தேவையான பின்னணியை தயார் செய்யவும் கேட்டுக்கொள்கிறோம் என்று தெரிவித்துள்ளனர்.
சிறுவர் வன்கொடுமைக்கு எதிரான தேசிய தினம் இன்றாகும். சிறுவர் துஷ்பிரயோகத்தை எதிர்த்து போராடுவது மற்றும் அவர்களின் உரிமைகளை பாதுகாப்பது, அவர்களுக்கான சிறந்ததொரு சூழலை உருவாக்குவது இந்த நாளின் நோக்கம் என விசேட உளநல வைத்தியர் டூமி ரூபன் தெரிவித்துள்ளார். தற்போதைய காலகட்டத்தில் சிறுவர்கள் அதிகமாக வீடுகளிலேயே துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்படுவதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் கடந்த சில நாட்களாக உளநல வைத்தியசாலைகளுக்கு வருகை தரும் சிறுவர்களில் புகையிலை போன்ற போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர்கள் என குறிப்பிடப்பட்டுள்ள போதைப்பொருள் பாவனையானது சிறுவர்கள் மத்தியில் அதிகரித்து வருவதாகவும் கராப்பிட்டிய போதனா வைத்தியசாலையின் விசேட உளநல வைத்தியர் டூமி ரூபன் தெரிவித்துள்ளார். நேற்று மாலை வேலணை துறையூர் பகுதியில் வைத்து பெருமளவிலான விவசாய பூச்சிக்கொல்லி மருந்து போத்தல்களுடன் சந்தேக நபர்கள் நால்வர் கைது செய்யப்பட்டனர். இந்தியாவிலிருந்து எடுத்து வரப்பட்ட குறித்த பூச்சிக்கொல்லி போத்தல்களை வாகனம் ஒன்றில் எடுத்து செல்ல முற்பட்ட வேளை போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மேற்கொண்ட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த பூச்சிக்கொல்லிகளின் ஒட்டுமொத்த விலை ஐம்பது மில்லியன் என தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட நால்வரும் ஊர்காவல்துறை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளின் பின்னர் அவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். Matara வெலிகம கப்பரதோட்டையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தி ஆறு வயது இளைஞர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் ஒருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மோட்டார் சைக்கிளில் வந்த மூன்று பேர் கொண்ட அடையாளம் தெரியாத குழுவினர் வீதியில் பயணித்த ஐந்து பேர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்நிலையில் ஏனைய மூன்று பேர் தப்பியோடியதாகவும் சந்தேக நபர்களை கண்டுபிடிக்க விசாரணையை போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
இணையவழியூடாக தொடர்ந்து பயணச்சீட்டுகளை பெற்று அவற்றை வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு அதிகூடிய விலைக்கு விற்பனை செய்கின்ற சம்பவங்கள் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பிக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அறியப்படுத்தியுள்ளதாக தொடர்ந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து திணைக்களத்தின் பிரதி பொது முகாமையாளர் என் ஜே இந்தி பொலகே இதனை தெரிவித்துள்ளார். இணையவழியூடாக பயணச்சீட்டுகளை பெற்று வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு விற்பனை செய்யப்படுகின்ற சம்பவம் தொடர்பில் அண்மையில் இடம்பெற்ற எல்ல பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கண்டறியப்பட்டுள்ளது. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு இறுதி சந்தர்ப்பங்களில் தொடர்ந்து பயணச்சீட்டுகள் நாற்பதாயிரம் ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றமை தொடர்பில் தகவல் கிடைத்துள்ளதாக எல்ல தொடருந்து நிலையத்தின் பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். இதற்கு கருத்து தெரிவித்த தொடருந்து திணைக்களத்தின் பிரதி பொது முகாமையாளர் என் ஜே இந்தி பொலகே இணையவழியூடாக தொடர்ந்து பயணச்சீட்டுகளை பெறும்போது தேசிய அடையாள அட்டை இலக்கம் அவசியம் என குறிப்பிட்டார். அத்துடன் குடும்பமாக பயணிக்கும் போது இணையவழியூடான பயணச்சீட்டுகளை பதிவு செய்யும் சந்தர்ப்பங்களில் ஒருவரது தேசிய அடையாள அட்டை இலக்கமாவது கட்டாயமாக பதிவு செய்யப்பட வேண்டும். அத்துடன் இந்த விடயம் குறித்து விசாரணைகளை ஆரம்பிக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அறிவித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் Matara மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த பிரதேசங்களில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டர் அளவிலான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு கிழக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் Matara மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மனநலம் பாதிக்கப்பட்ட நபரொருவர் காணாமல் போனதாக கிளிநொச்சி போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த முறைப்பாட்டின் பிரகாரம் அவரது துவிச்சக்கர வண்டி மற்றும் செருப்பு ஆகியன கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் முறிப்பு குளத்தில் தேடுதல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் அவரது சடலம் இன்றைய தினம் குறித்த முறிப்பு குளத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சியை சேர்ந்த தங்கவேல் சிவகுமார் என்பவரது சடலமே இவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் கிளிநொச்சி கோணாவில் மத்தியை சேர்ந்த மனநலம் பாதிக்கப்பட்ட குறித்த நபர் காணாமல் போனதாக கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் நேற்று முன்தினம் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. அந்த முறைப்பாட்டின் பிரகாரம் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் போது கிளிநொச்சி முறிப்பு குளத்தின் தடுப்பு அணையில் காணாமல் போன நபரின் துவிச்சக்கர வண்டியும் அவரது செருப்பும் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்நிலையில் குறித்த நபரை முறிப்பு குளத்தில் தேடும் பணிகள் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டன. இருப்பினும் நேற்றைய தினம் அவரது சடலம் மீட்கப்படவில்லை. இந்நிலையில் இன்றைய தினம் குறித்த குளத்தில் மிதந்த நிலையில் அவரது சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அவரது சடலம் கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.